தமிழ் சினிமாவுல பல படங்கள்ல இந்த சீனாவை சேர்ந்த மக்கள் மட்டும் பாம்பை சமைச்சு சாப்பிடுறது, கரப்பாம்பூச்சியை வேக வச்சு சாப்பிடுறது, பச்சையா சாப்பிடுறது, இந்த மாதிரியான நிறைய காட்சிகளை பார்த்திருப்போம். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறது அந்த நாட்டை சேர்ந்தவங்களுக்கும் அங்க போனவர்களுக்கு மட்டும் தாங்க தெரியும். இருந்தாலும் விஷம் கொண்ட பாம்பை சமைச்சு சாப்பிட்டா நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துரும் அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குமே இருக்கிற ஒரு அடிப்படை அறிவுன்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சிலர் அந்த விஷத்தை முறிக்கவும் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு கிடக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ரெண்டு மனிதர்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அட ஆமாங்க, பசிக்காக ரெண்டு மலைப்பாம்பை சமைச்சு சாப்பிட்டுருக்குறாங்க. கேரளாவுடைய குன்னூர் பகுதியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இவங்களுடைய பெயர் பிரமோத் மற்றும் பினிஷ். ரெண்டு பேருமே பனப்புழா அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் கடந்த புதன்கிழமை அன்னைக்கு அவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ரப்பர் தோட்டத்துல இருந்த ஒரு மலைப்பாம்பை பிடிச்சு அதை சமைச்சு சாப்பிட்டதா சொல்லப்படுது. இவங்க பாம்பை பிடிக்கிறதையும் அதை எடுத்துட்டு போறதையும் அந்த பகுதியை சேர்ந்தவங்க பார்த்திருக்கிறாங்க. இவங்க செய்யற வேலையை பார்த்து அதிர்ந்து போன அவங்க உடனடியா வனத்துறைக்கு பாம்பு அந்த ரெண்டு பேர் கையில அகப்பட்டதையும் இன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட வனத்துறையினர் அவங்கள பிடிக்க வீட்டுக்கே போயிருக்கிறாங்க. சோ பினோத்தும் பினிஷும் பாம்பை பிடிச்சிட்டு போறத பார்த்தவங்க கொடுத்த தகவலின் அடிப்படையில வனத்துறையினர் இவங்களுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க அவங்களுடைய வீட்டை சோதனையிட்டு பார்க்கும்போது பாம்புடைய திரவங்கள், பாகங்கள் மற்றும் அதை வச்சு செஞ்ச குழம்பெல்லாம் கிடைச்சிருக்குது. இதை பார்த்ததுமே அந்த பகுதியின் வனத்துறை அதிகாரியான சுரேஷ் அப்படின்றவர் இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணியிருக்காரு. இவங்க மேல வனவிலங்கு தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவங்க கூடிய சீக்கிரத்திலேயே நீதிமன்றத்துல ஆஜர்படுத்த இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்தியாவில தான் பாம்புகளை பிடிச்சு சாப்பிட தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு சில நாடுகள்ல இதுக்கு சட்டம் அனுமதிக்குதுங்க. அதன்படி சாதாரணமா ஒரு மலைப்பாம்பை பிடிச்சு சாப்பிடறதால உடலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சில நேரங்கள்ல இதுக்குள்ள இருக்கிற ஒட்டுண்ணிகள் நம்மள நோய்வாய்ப்படுத்தலாம். அதிகளவு பாதரச மாசுபாடு இருப்பு இருக்கிறதால எவர் கிளேஸ்ல இருந்து வரக்கூடிய பர்மிய மலைப்பாம்புகளை உட்கொள்வதை தவிர்க்குமாறு புளோரிடா சுகாதாரத்துறை அறிவுறுத்துது.